ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஒரு ஸ்டேட், ஒரு சாவரன் ஸ்டேட் நல்லா இருக்கணும்னா, ஒரு நல்ல ஆளுங்கட்சி இருக்கணும்னா, அதுக்கு வந்து நல்ல ஒரு எதிர்கட்சி இருந்தாதான் அதால பண்ண முடியும். ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த ஓட் பேங்க்லயும் வந்து பெருசா வந்து ஸ்ட்ராங்கா இல்லாத ஒரு பார்ட்டி பாஜக. இன்னைக்கு வந்து தன்னை வந்து எப்படி அடையாளப்படுத்திக்கணும்னா வந்து நான் ஃபர்ஸ்ட் வந்து ஸ்ட்ராங்கான பார்ட்டி யாருன்னா இன்னைக்கு திமுக, ரெண்டாவது அதிமுக, மூணாவது நாம் தமிழர், நாலாவது வந்து காங்கிரஸ், இதுக்கு அடுத்துதான் வந்து பாஜக வருது. ஆனா வந்து தமிழ்நாட்டிலேயே வந்து மூணாவது பெரிய கட்சி நாங்க தான், எதிர்கட்சி இல்லாத ஒரு ஸ்டேட்டு, எதிர்கட்சியும் நாங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்றாங்க. ஆனா இதுக்கு அதிமுகல இருந்து அபிஷியலா என்ன வந்தது? ஒண்ணுமே வரல. நீங்க பேசுறீங்க சார், பட் ஆனா வந்து நீங்க வந்து இந்த மாதிரி ஜூம் மீட்டிங்ல பேசுறீங்க, உங்களால முடிஞ்சது எவ்வளவோ அவ்வளவுதான் பண்றீங்க, அவ்வளவுதான் பண்ண முடியும். ஆனா இதுக்கு வந்து இந்த அபிஷியலா நீங்க வந்து எந்த பார்ட்டியை வந்து சார்ந்து இருக்கிறீங்களோ அந்த பார்ட்டி வந்து அபிஷியலா ஏதாவது பண்ணுதானா பண்றது இல்ல. ஈவன் திமுக எடுத்துக்கோமே, கடைசியா வந்து நடந்த எலெக்ஷன்ல வந்து ஓட்டிங் பர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா வந்து மெட்ராஸ்ல வாக்காளர் வந்து எவ்வளவு பேர் வந்து ஓட்டு போட்டாங்கன்னா வெறும் 55% தான். இந்த 55%ல 33% கிடைச்சதுனால மெஜாரிட்டி ஃபார்ம் பண்ணி பார்ட்டி ஃபார்ம் பண்ணாங்க. சோ இன்னொரு ஒரு பாஷையில சொல்ல போனா வெறும் 20% ஆட்கள் மட்டும்தான் திமுக வந்து ஓட்டு போட்டாங்க. இந்த 20% வச்சுக்கிட்டு அவங்க ஆட்சியை வந்து ஃபார்ம் பண்ணிட்டாங்க. சோ இன்னைக்கு அதிமுக நினைச்சா ரொம்ப பெருசா அவங்களால வளர முடியும். இன்னும் சொல்ல போனா இவங்க சொன்ன இந்த பெரிய பெரிய விஷயம்லாம், பெரிய பெரிய வாக்குறுதி எல்லாம் வந்து நிறைவேற்ற முடியல. இந்த நீட்டு பேன் தான் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இவங்களால வந்து பல்லக்க கூட பேன் பண்ண முடியல, நீட்டை வந்து பேன் பண்ண போறாங்களாம். ஆனா இதெல்லாம் வந்து அங்க அதிமுகல இன்னைக்கு யாராவது பேசுறாங்களா? பேசுறது இல்லை. இதெல்லாம் குறிச்சு நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதை வந்து மாத்த முடியுமா? இதுக்கு வந்து எல்லாருமே சொல்றது வந்து ஒற்றை தலைமை வேணும், ஒற்றை தலைமை வேணும்னு. இவ்வளோ நாளா இவ்வளோ பேரும் சொல்லியும் அது நடக்கலன்னா நடக்குமா நடக்காதா? இல்லைன்னா திருப்பி ரெண்டா பிரியுமா?
இல்ல, அதாவது தம்பி, இப்ப அதிமுகவுக்கு இருக்கிற பிரச்சனையே என்னன்னா, பாரதிய ஜனதா கட்சி மத்தியில ஆளுகிற கட்சியாக இருக்கு. அவங்க என்ன பண்றாங்க, தேர்தல் ஆணையத்தை அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்காங்க. அந்த தேர்தல் ஆணையம் மூலமாக புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் அம்மாவும் உருவாக்கின விதிகளுக்கு முரணாக ஒரு குறுக்கு வழியில எடப்பாடி பழனிசாமியும் ஓ பன்னீர்செல்வமும் சேர்ந்து கையெழுத்திட்டா அந்த இரட்டை இலை சின்னத்துல போட்டியிடுகிற உரிமையை அந்த தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்குது. இதை எதிர்த்து தான் நான் ஒரு பக்கம் வழக்கு தொடுத்திருக்கிறேன். அந்த ஒரே ஒரு உரிமையை மட்டும்தான் அவங்க வச்சுக்கிட்டு இன்றைக்கு தலைவர்களாக இருக்கிறாங்க. ஆனா பெயரளவுக்கு தான் அவங்க தலைவர்களா இருக்கிறாங்களே ஒழிய அதிமுகவுடைய அத்துணை கொள்கை முடிவுகளும் பாரதிய ஜனதா கட்சி தான் எடுக்குது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கைகள் என்னவோ அதை அடி பிறழாமல் இவங்க ரெண்டு பேரும் EPS, OPS மற்ற எல்லா முன்னாள் அமைச்சர்களும், ஏன்னா இவங்க எல்லோருக்குமே ஒரு பயம் என்னன்னா, ஒரு மத்தியில ஆளுகிற கட்சியாக இருக்கிற பிஜேபியையும் மாநிலத்துல ஆளுகிற கட்சியாக இருக்கிற திமுகவையும் எதிர்த்து நம்ம நிக்கிறோம்னா தொண்டர்கள் இடத்துல அந்த பலம் இருக்கு, மக்கள் ஆதரவு இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி 100ல 20 பேரோட ஆதரவு தான் இந்த ஆட்சி அமைஞ்சிருக்குது. அப்ப 80 பேர் இந்த ஆட்சிக்கு எதிராக இருக்கிறாங்க. ஏன் இருக்கிறாங்க? EPS OPS நடந்து கொள்கிற விதம் சரியில்லை. ஆனா இருந்தாலும் நம்ம திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது, பாரதிய ஜனதா கட்சியையும் நம்ம ஆதரிக்க கூடாதுங்கிறதுனால நிறைய பேர் அப்படியே ஒதுங்கிடுறாங்க. அதாவது ஒண்ணும் வாக்களிக்க போகல, கட்சிக்கு உள்ளேயே பார்த்தீங்கன்னா 75% உண்மை தொண்டர்கள் ஒதுங்கி நிற்கிறாங்க. அதனாலதான் இவங்க அந்த ஆட்சிக்கு திமுக வந்தது. கடந்த தேர்தலிலேயே ஒரு ஒருங்கிணைந்த தொண்டர் பலத்தை நம்ம நம்பி இந்த தேர்தலை சந்திச்சிருந்தா, பாரதிய ஜனதா கட்சியை நம்பி சந்திக்காம, பணபலத்தை நம்பி சந்திக்காம, தொண்டர்களை அரவணைத்து ஒருங்கிணைத்து அவர்களது தேவைகளை பூர்த்தி செய்து இந்த தேர்தலை சந்திச்சிருந்தா நிச்சயமா அதிமுக ஆட்சி அமைச்சிருக்கும். இப்பவும் EPSO OPSO இந்த முன்னால் இருக்கிற அமைச்சர்கள் எல்லோருமே கட்சியை பாதுகாக்க வேணும். இப்ப அம்மா காலத்துல அவங்க மீது எந்த வழக்குகள் வந்தாலும் பரவாயில்ல, கட்சி பாதுகாக்கப்பட வேண்டும், puratchi thalaivar MGR வழிவகுத்த திராவிட கொள்கைகளில் நாம் பயணிக்க வேண்டும், இதுதான் அம்மா அவர்கள் செஞ்சாங்க. ஆனா இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, கட்சி வளராவிட்டாலும் பரவாயில்ல, வளர்ச்சி குறைந்தாலும் பரவாயில்ல, இன்னும் அழிஞ்சாலும் பரவாயில்ல, EPS OPS இந்த முன்னாள் அமைச்சர்கள் ஒரு 25-30 பேர் ஒரு கார்டைல், அதாவது ஒரு குழுவாக அவங்களுக்குள்ள அதாவது திமுக கூட டீல்ல இருக்கிறாங்க, மறைமுக ஒப்பந்தத்துல இருக்காங்க, பாரதிய ஜனதா கட்சியோடு மறைமுக ஒப்பந்தத்துல இருக்காங்க. இவங்களுக்கு கட்சியோட இந்த 25-30 பேரோட நலன், அவங்க குடும்ப நலன், அவங்க சொத்துக்கள், அவங்களுக்கு கமிஷன் ஏஜென்ட், அவங்களுக்கு கான்ட்ராக்டர், இதை பாதுகாத்தா போதும்னு நினைக்கிறாங்க. ஆனா அத கீழே வரைக்கும் அவர்களுக்கு வேண்டியவங்க, அவர்களுக்கு வேண்டியவங்க, அவர்களுக்கு வேண்டியவங்கன்னு சொல்லிட்டு ஒரு 4-5 லேயர்ல அத அந்த பொறுப்பாளர்களா கொண்டு வந்து கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த செயினை உடைக்கணும். கூட மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக நம்ம அதை செய்யணும், மாநில அரசாங்கத்துக்கு எதிராக செய்யணும். இப்ப கிட்டத்தட்ட ஸ்டாலின் அவர்களே என்ன ஒரு முடிவுக்கு வந்துட்டாருன்னா, EPS OPS இப்படியே அதிமுக தலைமையில இருக்கணும், அப்படி இருந்தால் இந்த கட்சி ஒற்றுமைப்படாது, இவங்களும் இப்படியே இருப்பாங்க, அப்ப ஈஸியா திமுக மீண்டும் மீண்டும் ஆட்சி அமைக்கிற வாய்ப்பை பெறலாம்னு திமுக நினைக்குது. பிஜேபி என்ன நினைக்குது? அண்ணாமலை அதை பகிரங்கமாகவே சொல்றாரு. அதாவது 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே 26ல வர்ற சட்டமன்ற தேர்தல்ல பிஜேபி தான் ஆட்சி அமைக்கும்னு சொல்றாரு. திமுக என்ன சொல்றாங்க? 10 ஆண்டு காலத்துக்கு குறைந்தபட்சம் திமுக தான் ஆட்சி அமைக்கும்னு சொல்றாங்க. அப்ப அண்ணா திமுக என்ன இல்ல, தொண்டர் பலம் இல்லையா? வாக்காளர்கள்ட்ட நன்மதிப்பை பெற்ற இந்த இயக்கத்தை உருவாக்கிய தலைவர்கள் இருக்கிறாங்க. அதை ஏன் செய்ய முடியலன்னா இவங்க அதை தடுத்து வச்சிருக்காங்க.
ஐயா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
நம்ம அதை பிரேக் பண்ணலாம். அப்படி பிரேக் பண்ணணும்னா இந்த தொண்டர்களை ஒருங்கிணைக்கணும். அந்த தொண்டர்களை ஒருங்கிணைக்கிற பணியைத்தான் நான் இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இந்த பணி நிறைவு பெறுகிற பொழுது நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக அந்த தொண்டர் ஒருங்கிணைப்பு என்பது வெற்றி பெறுகிற பொழுது நீங்க நினைக்கிற அந்த மாற்றங்கள் வரும்.
ம். ஓகே, ஒரு நிமிஷம் ஐயா. நீங்க வந்து சொன்னது இந்த தொண்டர்கள் மேல நீங்க வந்து இது பயங்கரமான நம்பிக்கை வைக்கிறீங்க நீங்க. நான் வந்து தப்பு இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். அப்படிதான் வந்து எம்ஜிஆர் வந்தாரு, அப்படிதான் அம்மா வந்தாங்க. ஆனா இன்னைக்கு உங்க அதிமுகல கூட்டணியில இருக்கிற பாஜக உங்களை பார்த்து ஸ்டேஜ் மேல சொன்னது ஆண்மையற்ற கட்சி அது. ஸ்டேஜ் மேல, அதாவது வந்து இன்னும் கொச்சா சொல்ல போனா வேற ஒரு வார்த்தை, அதை நான் சொல்ல போறது கிடையாது. இந்த மாதிரி சொல்லும் பொழுது இவங்க வந்து இந்த அபிஷியலா இருக்கவங்க யாருமே டிஃபெண்ட் பண்ணாத பொழுது ஒரு அடிப்பட்ட தொண்டனுக்கு எப்படி அவன் யோசிப்பான்? இந்த கட்சியோட எதுக்குடா இருக்கணும், வேலையை பார்த்துட்டு போலாமா அப்படின்னு தானே யோசிப்பான்.
இல்ல, அப்படி இல்ல தம்பி. முதல்ல இவங்களை தலைவர்களாகவே தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ளலையே. நீங்க அதிமுகவுக்கு ஓட்டு போட்டவங்க கூட இது எம்ஜிஆர் கட்சி, எம்ஜிஆர் சின்னம், அம்மா வளர்த்த கட்சி, ரெட்டலை நம்ம சின்னம், இது ஓட்டு போடணும், அதுக்கு தான் போட்டாங்களே ஒழிய எடப்பாடி பழனிசாமியை பார்த்து யாரும் ஓட்டு போடல, ஓ பன்னீர்செல்வத்தை பார்த்து யாரும் ஓட்டு போடல. அப்ப இப்ப நம்ம செய்யக்கூடியது என்னன்னா, இவர்கள் இருவரும் தொண்டர்களால ஏற்றுக்கொள்ளப்பட்ட தலைவர்களும் இல்ல, தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்களும் இல்ல, மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட தலைவர்களும் இல்ல. அதனால இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் நல்லா கலெக்ஷன் பண்ணுவாங்க. ஒட்டு மொத்தமா ஒரு தொகையை பேசி திமுகவுக்கு கொடுத்து இவங்க மேல வழக்கு வராம நாங்க நீங்களே ஆண்டுக்கங்க, எங்களுக்கு இது வரைக்கும் சம்பாரிச்சது இந்த கட்சியில் இருக்கிற பொறுப்போட போதும், ஒதுக்கிக்கிறோம், இந்த கட்சி வளராம பாத்துக்கிறோம்னு அதை டீல் போட்டுருவாங்க. இதே மாதிரி பிஜேபிய நீங்க இவ்வளவு சொல்றீங்க, ஒரு 5% வாக்குகள் கூட இல்லாத அண்ணாமலை பார்த்தீங்கன்னா ஏதோ இந்த நிறைய அந்த அண்ணாமலைக்குன்னு சொல்லிட்டு அந்த பிஜேபியோட ஒரு புதுசா அரசியலுக்கு வந்த சில சுயநலவாதிகள் இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா, அண்ணாமலை பின்னாடி இளைஞர்கள் அணி திரள்றாங்க, இவர் தான் அடுத்த அண்ணாதுரை அண்ணா. அப்ப அவர் எப்படி இப்ப நம்ம நீங்க வர்றீங்க, நீங்க யாருன்னே தெரியாது, கேக்குறீங்கன்னா ஆன் the ஸ்பாட்ல பதில் சொல்றேன். நேத்து அண்ணாமலை ஒண்ணு போட்டிருப்பாரு, நீங்க யாரு என்னங்கிற விளக்கத்தை கொடுக்கணும். அவர் அதை உடனே இன்டெலிஜென்ஸ் பியூரோல கொடுத்து உங்களோட டீட்டெயில் எல்லாம் எடுத்து வெரிஃபை பண்ணிக்குவாங்க. அடுத்து நீங்க என்ன கேள்வி கேட்பீங்கிறத முன்னாடியே சொல்லிடணும், அதுக்கு அவர் பதில் சொல்றாராம். அப்ப அதிமுக தொண்டர்கள் அப்படி வளர்ந்தவர்கள் அல்ல. அப்ப அதனால இவர்களை முறியடிக்கிறது நமக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்ல. EPS OPS அப்படி இருக்கிறாங்கன்னா அது அதிமுக தொண்டர்கள் ஏத்துக்கிறாங்கன்னு அர்த்தம் இல்ல.
இப்போ நீங்க எடுத்துட்டு வர்ற முயற்சி ஜூம் மீட்டிங் நல்லா இருக்கு, நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. ஆனா இதோட இன்னும் ஒண்ணு ஒரு இப்போ சேர்த்துட்டா நல்லா இருக்கும் என் மனசுல தோணுது. அதை நீங்க செஞ்சா நல்லா இருக்கும். ஏன்னா கட்சியில இருந்து நீக்கப்பட்ட அந்த பெரிய பெரிய தலைவர் அன்வராஜா எல்லாம் இருக்கிறார்ல, அவங்களையும் நீங்க கொஞ்சம் சிரமப்படாம நீங்க அவங்கள கொஞ்சம் சேர்த்தா இந்த குரூப் முக்கியமான, அதாவது நீங்க எல்லாம் விளம்பரம் நல்லா அறியப்பட்டவர்கள், எம்ஜிஆர் காலத்திலிருந்து அறியப்பட்டவர்கள். நீங்கள் எல்லாம் சேர்ந்து புகழேந்திய கூட சேர்த்துக்கலாம். அவரு ஒரு இதா இருந்தா கூட பரவாயில்ல, எப்படியாவது சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு இந்த வர்ற எலெக்ஷனுக்கு முன்னாடி, பாராளுமன்ற எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு நல்ல ஒரு கூட்டத்தை திரட்டணும், நம்ம மக்கள் செல்வாக்கு, அதாவது அதிமுக தொண்டர்களை உருவாக்கணும்னா இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பா இருக்கும்னு என்னுடைய மனசுல படுது. அதை நீங்க எப்படின்னு அதை நீங்க டிசைட் பண்ணிக்கோங்க சார். அந்த அதிமுக வந்து நீக்கப்பட்ட அனைத்து தொண்டர்களும் பொறுப்பாளர்களும் முக்கிய நபர்களும் எல்லாத்தையும் நீங்க ஒருங்கிணைச்சு நீங்க ஒரு மீட்டிங் ஒரு 6 மாசத்துக்குள்ள ஒரு பெரிய மீட்டிங் மாதிரி போட்ட மாதிரி போட்டீங்கன்னா அப்ப அவங்க எல்லாம் வரும்போது கண்டிப்பா அவங்களும் வர்றதுக்கு வந்தாங்கன்னா கண்டிப்பா மேல தலைமை கழகத்துல அதிமுக கண்டிப்பா ஒரு கிளி உண்டாகும், அந்த பயம் உண்டாகும். அது போக அதிமுக தொண்டர்களுக்கும் ஒரு உற்சாகம் வரும். அந்த உற்சாகத்துக்கு ஏற்பாடு நீங்க எல்லாம் ஒரு மீட்டிங் போறேன்னு சொல்றீங்க. ஆனா எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடின்னா ஒரு 6 மாசமா இப்ப இருந்து 6 மாசத்துலயே நீங்க ஆரம்பிச்சாதான் அதுக்கு பிறகு நீங்க ஒவ்வொரு மாவட்டமா போறதுக்கும் செய்யறதுக்கும் மக்களை போய் பாக்குறதுக்கும் தொண்டர்களை பாக்குறதுக்கும் கொஞ்சம் கூட்டமும் கூடும், நீங்க சொல்றது பேச்சும் எடுபட்ட மாதிரி இருக்கும்.
இல்ல அதாவது இல்ல அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல என்ன கொள்கைகள் பின்பற்றப்பட்டதோ அதுதான் அதிமுக வழி வந்த ஏதேனும் ஒரு காலகட்டத்துல அதிமுகவுல தொடர்புல இருந்த யாரையும் அதிமுகவுல புறக்கணிக்க கூடாது.
மனசுப்படுது சார்.
கரெக்ட்.
அவ்வளவு பேர் இப்ப நம்ம இவ்வளவு விமர்சிக்கிற EPS OPS உள்பட அவ்வளவு பேரையும் ஒருங்கிணைத்து ஒன்றுபட்ட ஒரு அதிமுகவா தான் நம்ம வந்து இணைக்கணும். இதுல வந்து நீங்க சொல்ற எல்லோரிடத்துலயும் நான் வந்து பேசியிருக்கேன், எல்லோர்கிட்டையும் பேசுறோம்.
சரிங்க சார்.
ஆனா என்னன்னா எல்லோருமே என்னன்னா இந்த தொண்டர்கள் தான் இதுல வந்து இப்ப முடிவு செய்யணும். இப்ப ஒரு சிலர் வருவதால எதுவும் இல்லை, ஆனால் ஒரு தொகுதிக்கு 1000 2000 தொண்டர்கள் திரண்டு இப்ப நம்ம அடுத்த ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக சென்னையிலேயோ திருச்சியிலேயோ மதுரையிலேயோ நம்ம ஒரு கூட்டத்தை போடுற பொழுது தொகுதிக்கு 1000 பேர்னா உங்களுக்கு 234 தொகுதிக்கும் பார்த்தீங்கன்னா 2 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் வந்துருவாங்க. ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 1 லட்சம் பேர் ஒன்று திறந்து ஒரு கூட்டத்தை போடுற பொழுது பார்த்தீங்கன்னா அந்த இம்பாக்ட் வந்து நிச்சயமா நீங்க சொல்லக்கூடிய அந்த பலன் இருக்கும்.
ம்.
10 தலைவர்கள் ஒன்னா உட்கார்ந்து பேசுறது அது EPS பாணி. நம்ம அந்த தொண்டர்கள் ஒருங்கிணைந்து முன்னுக்கு வந்தாங்கன்னாலே நிச்சயமா அந்த மாற்றங்கள் வந்து ஏற்படும், எல்லா தலைவர்களும் வந்துருவாங்க. நீங்க அதிமுக ஒரு புரிதல் நல்லா வச்சுக்கோங்க, எல்லா தலைவர்களும் சுயநலவாதிகள். நீங்க நம்ம வந்து இந்த பிரமிட் ஸ்ட்ரக்சர் இருக்கும் பாருங்க, அந்த பிரமிடு ஸ்ட்ரக்சர்ல நீங்க கீழே இருக்கிற அந்த அடிமட்ட கிளை தொண்ட கிளையில இருக்கிற உறுப்பினர்களை ஒன்று சேர்த்தீங்கன்னா கிளை செயலாளர்லாம் வந்துருவாங்க.
ம். ம்.
கிளை செயலாளர்லாம் வந்துட்டாங்கன்னா நகர ஊராட்சி செயலாளர் வந்துருவாங்க. நகர ஊராட்சி செயலாளர்கள்லாம் வந்துட்டாங்கன்னா ஒன்றிய செயலாளர் வந்துருவாங்க.
ம்.
எல்லா ஒன்றிய செயலாளர் வந்துட்டாங்கன்னா மாவட்ட செயலாளர் வந்துருவாங்க. எல்லாரும் வந்துட்டீங்கன்னா தலைமையில இருக்கிற எல்லாருமே வந்து வந்துருவாங்க. நீங்க இப்ப போய் அவங்க கிட்ட கேட்டீங்கன்னா அவங்க டேர்ம்ஸ் பேசிட்டு இருப்பாங்க, இல்லைன்னா பணம் பேரம் பேசிட்டு இருப்பாங்க. நம்ம பணபலத்தை நம்பல, அதாவது அடிமட்ட தொண்டர்களை நம்பி இது கட்டமைச்சரும்.
ம். ம்.
அதுலயும் இப்ப இருக்கிறவங்களை எல்லாம் விடுங்க. இப்ப நீங்க சொன்ன எல்லா ஆளுகளுக்கும் 65 70 வயசை தாண்டினவங்க. நம்ம வந்து இன்னைக்கு இங்க பேசுறாங்க பாருங்க, ஒரு தம்பி வந்து எனக்கு 28 வயசு தாங்க ஆகுது, நான் பிறக்கும் போதே அண்ணா திமுகங்க, பொழப்புக்காக நான் அண்ணா திமுக வரலன்னு சொன்னாரு பாருங்க.
ம்.
அதுதான் நமக்கு வேணும்.
ம்.
அப்ப இந்த 20 வயசுல இருந்து 40 வயசுக்குள்ள இருக்கிற இளைஞர்களை கட்டமைக்கணும். எப்படி புரட்சி தலைவர் எம்ஜிஆரை நான் சந்திக்கிற பொழுது எனக்கு 22 வயசு, எம்எல்ஏ ஆகிற பொழுது 24 வயசு, எம்பி ஆகிற போது 27 வயசு. இன்னைக்கும் நம்ம உட்கார்ந்து எதிர்கால அதிமுகவை கட்டமைக்கணுங்கிற பொழுது இன்னைக்கு இருக்கிற இது வந்து எனக்கு ஒரு பதவிக்கு அப்படின்னா கிடையவே கிடையாது. எனக்கு அது வந்து திமுக அமைச்சர் பதவியை செந்தில் பாலாஜியை விட பல மடங்கு இது எனக்கு வந்து கிடைச்சிருக்கும்.
ம்.
அதே மாதிரி இவங்களே இப்ப பல பேர் கூட சொன்னாங்க, இந்த ராஜ்யசபாவுக்கு நீங்க போகணும்னு.
ஒரு ராஜ்யசபா பதவி நான் வாங்கணும்னா நான் அம்மா காலத்துல புரட்சி தலைவர் காலத்திலேயே எம்எல்ஏ எம்பியை பார்த்தது. அந்த ஒரு பதவிக்கு நான் ஆசைப்பட்டிருந்தா இவங்க எப்போ கொடுத்துட்டு போயிருப்பாங்க. இவங்க சொன்னதை நீங்க பேசாதீங்க, குறிப்பா எந்த டிவிலையும் பேசாதீங்க, எந்த தொண்டர்கள்ட்டையும் பேசாதீங்க அப்படிங்கறதுதான். உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க, நாங்க செய்யறோம்னு. நமக்கு தேவை அதல்ல. நாம் அடைய நினைக்கிற இலக்கு 20 வயசுல இருந்து 40 வயதுக்குள்ள இருக்கிற இளைஞர்களை அடையாளப்படுத்தி எம்ஜிஆர் வழியில வந்த அந்த குடும்பங்கள்ல இருந்து வரக்கூடிய அந்த இளைஞர்களை ஒன்றுபடுத்தி புதிதாக அரசியலுக்கு வரக்கூடிய அண்ணா அம்மா காலத்துல இருந்து வந்தவங்க, புரட்சி தலைவர் காலத்துல இருந்து வந்தவங்க, அவர்கள் வீட்டு பிள்ளைகள், இது எல்லாத்தையும் நம்ம ஒருங்கிணைச்சு அடிப்படை கட்டமைப்பை வலிமைப்படுத்தணும். அப்பத்தான் இது இன்னும் 50 ஆண்டுகளுக்கு 100 ஆண்டுகள் குறைந்தபட்சம் ஒரு 50, இப்ப இன்னைக்கு 20 வயசுல இருக்கக்கூடியவர் நாளைக்கு இன்னும் 50 வருஷம் கழிச்சா அவருக்கு 70 வயசு தான் ஆகும். அப்ப இந்த அதிமுகவை அவர் தாங்கி பிடிப்பார். அதைத்தான் நம்ம உருவாக்க நினைக்கிறோம். நிச்சயமா அதுல வெற்றி பெறுவோம். நீங்க நல்ல கருத்தை தான் சொல்லியிருக்கீங்க, நம்ம ஒருங்கிணைப்போம்.
நான் உங்ககிட்ட ஆல்ரெடி நிறைய மீட்டிங்ல பேசியிருக்கேன் சார். ஆனா நான் அப்ப சொன்னதுதான் சார் இப்பயும் சொல்றேன். எங்க ஏரியாவை பொறுத்த முடிகளோ ஸ்டூடெண்ட்ஸ், இளைஞர்கள், நானும் காலேஜ் முடிச்சுட்டு நான் இப்ப டிரைவரா தான் இருக்கிறேன். ஆனா அத்தனை பேரும் ஏடிஎம்கேக்கு அப்பத்துல இருந்து ஏடிஎம் அம்மா ஆட்சியில இருக்கும் போதும் சரி, எல்லாம் எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து எங்க மொத்த ஃபேமிலியுமே ஏடிஎம்கேல தான் இருந்தாங்க. இப்பவும் ஏடிஎம்கேல தான் இருக்காங்க. ஆனா இப்ப இருக்கிற கட்சியில இருக்கிற வந்து நிர்வாகிகள் வந்து இருக்கிற இளைஞர்களை வந்து யாரும் சப்போர்ட் பண்றது இல்ல. அவங்களுக்கு தேவை என்னவோ எல்லாம் அண்ணன் தம்பி மாமன் மச்சான்னு சொல்லிட்டு அதை வேற ஒரு கட்சியில இருக்கிறீங்க, அவங்க கிட்ட என்ன வாங்கணுமோ வாங்கிக்கிட்டு அப்படிதான் சார் போயிட்டு இருக்கிறாங்களே ஒழிய, இப்போ கட்சி நம்ம முன்னேறி கொண்டு போகணும், இப்படி மக்களை ஒண்ணு திருத்தணும் அப்படின்னு யாருமே நினைக்க மாட்டேங்கிறாங்க சார். எங்க ஏரியாவில பொறுத்த இளைஞர்களுக்கு சுத்தமா ஒரு ரெஸ்பான்சிபிள் கூட கொடுக்கறதே இல்லைங்க சார். அவங்க எல்லாம் கண்டுக்கிறதே இல்லை. பழைய ஆளுங்க அப்ப இருக்கிறாங்களா, அவங்களுக்கு என்ன பண்ணணும், எலெக்ஷன் டைம்ல அவங்களுக்கு என்ன பண்ணணும் அதை மட்டும் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறாங்க சார். அதை மட்டும் நீங்க கொஞ்சம் இது பண்ணீங்கன்னா போதும் சார்.
சரி சரி, நம்ம பண்ணுவோம் தம்பி.
சார் கண்டிப்பா சார், உங்க மீட்டிங் எல்லாமே நான் அட்டன் பண்ணிட்டு தான் சார் இருக்கிறேன். இங்க பாருங்க சார், கட்சி நானு என்னுடைய ட்ரெஸ்லயே நம்மளுடைய கட்சி கொடி தான் சார் போட்டிருக்கிறேன், காக்கி யூனிஃபார்ம்லயே.
சரி. ஆ ஆ
அந்த மாதிரி சார் அப்பத்துல இருந்து நாங்க எல்லாரும் இந்த மாதிரி இருக்கிறோங்க. ஆனா எங்களுக்கு வந்து ஒரு பர்சன்டேஜ் கூட ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க சார் எங்க இருக்கிற நிர்வாகிகள் ஒருத்தரும்.
ஆ
இளைஞர்களே நீங்களா எதுக்குடா வரீங்க, நீங்க போங்கடா தூரம் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க, ஓப்பனா சொல்றாங்க.
ஆ ஆ சரி
அதை மட்டும் கொஞ்சம் நீங்க இது பண்ணா கொஞ்சம் பரவாயில்லைங்க சார்.
சரி, பார்த்துக்கலாம்.
இப்போ சிம்பிளா ஒன்று சொல்றேங்க. நல்ல ஒரு கப்பல், ஒரு மாலுமி கப்பல் வந்து கரை சேர்றது முடியாத விஷயங்க.
ஆ ஆ
அதிமுகவும் அதே மாதிரி தான் இருக்குதுங்க. இதுல ஏதாவது மாற்று கருத்து உண்டுங்களா?
ம்
அதனால என்ன சொல்றேங்கன்னா, இவங்களை நம்பியெல்லாம் யாரும் ஓட்டு போடலீங்க. இவங்க ரெண்டு பேர்த்தையும் நம்பி, OPSயும் சரி EPSயும் சரி. நான் ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் கவுந்தப்பாடி பக்கத்துல இருந்து பேசிட்டு இருக்கிறேங்க.
ஆ
என்னுடைய சொந்த ஊர்.
ஆ
ஆனா இவங்களை நம்பி யாரும் ஓட்டு போடலீங்க, ஓட்டு போடவும் மாட்டாங்க. ஏன் தெரியுங்களா? ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை இல்லைனாலும் அட்லீஸ்ட் ஒரு ஸ்டாண்டர்டா ஒரு நம்பிக்கை இருக்கிற மாதிரியாவது இருந்திருந்தா ஓட்டு போட்டிருப்பாங்க. இவங்களை யாருன்னே தெரியாத கடைக்கோடி ஜனங்க எப்படி இவங்களுக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க? ஆனா கட்சியே இவங்களை கட்சியை விட்டு போறாங்கன்னா ஒரு தலைமையின் கீழ் வரணும் வரணும்னு சொல்லி அதுக்கு கோர்ட்ல கேஸ் போட்டு சின்னத்தையும் முடக்கி வச்சு எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரைட்டு, ஏத்துக்கலாம். இன்னைக்கு கட்சியில சின்னம்மான்னு சொல்லி ஒருத்தரை கொண்டாந்து விட்டு அது கடைக்கோடி வரைக்கும் தெரியுது. ஆனா எடப்பாடி பழனிசாமின்னா தெரிய மாட்டேங்குது. லைவா ப்ரூஃப் வேணாலும் பார்க்கலாங்க.
சரி.
ஆனா இவங்க கட்சியை ஏன் இந்த மாதிரி பண்றாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. எம்ஜிஆர் பாடுபட்டு அம்மாவால இவ்வளவு தூரம் வளர்க்கப்பட்டு கட்சியை கொண்டு வந்து கையில கொடுத்தா அதை குரங்கு கையில வச்சுக்கணும் பூமலை மாதிரி பிச்சு போட்டு பிஜேபிக்கு பின்னால வால் புடிச்சிட்டு போறாங்க. ஈஸியா ஜெயிக்க வேண்டிய தேர்தல்ல இவங்க பண்ண கோளாறுகளால தேவையில்லாத தோல்விகளை சந்திச்சு இன்னைக்கு கட்சி எங்க இருக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. இப்போ ஒரு கட்சி தலைமையின் கீழே வரணும் அப்படின்னா ஒண்ணு இவங்களா ஒத்து வந்து நான் கட்சி பொறுப்புல இருந்து நான் காப்பாத்துறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும், இல்ல விட்டு கொடுத்து போகணும். ஏன்னா 1 கோடி தொண்டர்கள் இருக்காங்கன்னு சொல்றாங்க ஏடிஎம்கேவில். 1 கோடிக்கும் அதிகமான தொண்டர்களை வச்சிருக்கக்கூடிய நம்ம நாட்டோட தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய ஒரு கட்சி. இத்தனையும் இவங்க இழந்துட்டு தான் நிக்கிறாங்க இன்னைக்கு. இவங்க ஏன் ஒரு ஒரு ஒத்துமையா இருந்து ஒரு தலைவரா இருந்து கட்சியை நான் வழி நடத்தக்கூடாது? இல்ல இவங்க வேணாம்னா வேற அடுத்து வர்றவங்களுக்கு அடிப்படை முன்னுரிமை தரலாமே.
சரி, பேசுவோம் தம்பி.
இவங்க ஏன் பிஜேபிக்கு போயிட்டு?
சரி, டைம் முடிய போகுது, பேசுவோம்.
அண்ணா வணக்கண்ணா. அண்ணா, இது என்னோட கருத்து. மேல்சபை எம்பிக்கு தேர்ந்தெடுக்கிறாங்க. அடிப்படை கட்சிக்கு உணர்வு உள்ளவங்களும் தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. இவங்க வந்து பினாமி ஆளுங்களை யாராவது தேர்ந்தெடுப்பாங்க. அந்த பினாமி என்ன ஜெயிச்சு முடிஞ்சோன்னா மறு கட்சிக்கு போயிடுவான். அதுக்கு என்ன செய்யணும், இவங்க ரெண்டு பேருமே எடப்பாடி ஓபிஎஸும் இவங்க என்ன செய்யணும், ஆளுக்கு ஒரு ஆளு பிஜேபி ஆளை தேர்ந்தெடுத்து, ஏன்னா நாளைக்கு முன்னா அவங்க பிஜேபி அவங்களுக்கு கை கொடுக்கும். பிஜேபி ஆளே தேர்ந்தெடுத்தா இவங்களுக்கு நல்லா காப்பாத்திப்பாங்க, இவங்களை காப்பாத்திப்பாங்க. அதனால பிஜேபி ஆளே சேர்ந்து விட்டா நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம கட்சியில யாராவது பினாமி சேர்த்துட்டா அவனே போயிடுவான் கட்சிக்கு. அதுக்கு இவங்களே பிஜேபி ஆளே சேர்ந்துட்டுலாம். அண்ணாமலையோ யாரு எச் ராஜாவோ இவங்க சேர்ந்தா நாளைக்கு இவங்களை காப்பாத்திப்பாங்க. ஏன்னா கட்சி கேவலம் போகுதுன்னு அது அதுதான் சொல்றேன். ஏன்னா ஹலோ
பேசுங்க.
அதனால இந்த பாருங்க, ஓபிஎஸ் பையன் பாருங்க, karunanidhi மு க ஸ்டாலின் போய் பார்த்துட்டு இருக்கிறாரு.
ஆமா.
அப்பன்னு சொன்னாலும் போய் பார்த்துருப்பாரு.
இல்ல பார்த்தது மட்டும் இல்ல, அந்த மனுவிலேயே பார்த்தா மிக சிறப்பாக மு க ஸ்டாலின் ஆட்சி நடக்குதுன்னு கடிதத்துல எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்திருக்காரு.
பாராட்டுறாரு அரசாங்க. அவர் நடா சட்டசபையில எங்க அப்பா கதாவசனம் எழுதினாரு, எங்க அப்பா கதாவசனம் நானும் கேட்டு வளர்ந்தேன் அப்படின்றாரு. அப்ப இவங்கள பாராட்டுறாங்க. அதனால தயவு செய்து நான் இவங்க வந்து நம்ம aiadmk யாரு அடிமட்ட தொண்டர் நல்லா கட்சி உணர்வான தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. யாரும் ஒரு ஆளை எடுத்துப்பாங்க, அவங்க ஆட்டோமேட்டிக்கா அவங்க பிஜேபி போயிடுவாங்க.
பிஜேபி போய் விழுந்துடலாம். ஏன்னா நாளைக்கு அதுக்கு நாம தான் முட்டாளா இருக்கோம். நான் கட்சியை காப்பாற்ற நான் பிஜேபி சீட்டு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி, ஏன்னா ஏற்கனவே ஆட்சி ஆளும்போது அப்படிதான் சொன்னாங்க. கட்சியை காப்பாற்றுறதுக்கு ஆட்சியை காப்பாற்ற நாங்க மாநில அரசு மத்திய அரசோட நாங்க பூஜா தீக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த வார்த்தையும் சொல்லிக்கலாம், நாங்க கட்சியை காப்பாத்தான் பிஜேபிக்கு மேல எம்பி கொடுக்குறோம் 2 சீட்டை. ஏற்கனவே வாசனை கொடுத்தாச்சு, இவனுக்கும் கொடுத்தாச்சு, நம்ம அன்புமணிக்கும் கொடுத்தாச்சு. இந்த 2 பிஜேபி
வாசனுக்கும் கொடுத்தாச்சு.
ஆமா, அதுதானே. அதை பேசாம அவர் பண்ணிட்டு போலாம். நான் அவங்களும் ஒன்றும் தொந்தரவு பண்ண மாட்டாங்க, யாரா கைது பண்ணா வர மாட்டாங்க. நல்லா கட்சிகள் நல்லா ஒன்றும் விளங்கும். ஒற்றை தலைமைக்கு ஏதாவது பாடுபடுங்கண்ணே, இதான மெயின் வேணும் எனக்கு.
சரி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.